Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்ப்போம் காணொலி. இந்த காணொலிக்குள்ள வரப்போற கண்டென்ட்டுக்கு இது ரொம்ப பொருத்தமா இருக்கும். காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா, காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பத்த நினைக்குது மனமே, நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ, நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ. சொல்லும் கண்டிப்பா பாருங்க, ஏதாவது ஒரு தகவல் சொல்லும். இந்த பணம் நம்ம கையை விட்டு போகும்போது கண்டிப்பா பாருங்க, அந்த பணம் ஏதாவது ஒரு தகவலை சொல்லும். ஆனா பாருங்க, அது சொல்ற தகவல் நம்ம காதுல விழாது. ஏன்? பணம் கண்ணை மறைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்ப பாருங்க, ஒரு படி மேலே போய் கலியுகம் இல்லைங்களா, இந்த பணம் காதையும் சேர்த்து மறைக்கும். அந்த மாதிரி ஒருத்தருக்கு இந்த கைக்கு கை மாற்றி விடுற இந்த பணத்தின் மூலமாக கண்ணு மூக்கு காது எல்லாமே ஒட்டுமொத்தமா அடைத்து மறைக்கப்பட்டிருந்தது. ஆனா பாருங்க, அப்படி மூடி மறைத்து அடைக்கப்பட்டிருந்தது எல்லாமே அதெல்லாம் போன வாரம். இந்த வாரம் என்ன அப்படின்றத தானே இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமாக பார்க்க போறோம். விஜயகாந்த் அவர்கள் நடித்த ரமணான்னு ஒரு படம், ரொம்ப நல்ல படம். இன்னைக்கும் பார்க்கும்போது புது படத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு வசனம், அடப்பாவீங்களா இதையே இப்போதான் நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களான்ட்டு. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க, அந்த வசனம் இன்றைக்கு ஊருக்குள்ளே போய் நிற்குது. இதையே நீங்கள் இப்போதான் கண்டுபிடிச்சிங்களான்ட்டு. எதங்க அதாவது பாருங்க, நிறைய அரசியல் திரைப்படங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். என்னங்க காணொலி ஆரம்பத்துலேருந்தே சினிமாவை பற்றியே பேசிக்கிறீங்க? உதாரணத்துக்காக சொல்கிறோம், நிறைய அரசியல் திரைப்படங்களை பார்த்துருப்போம். அந்த மாதிரி அரசியல் திரைப்படங்களில் திடீர்னு பாருங்க, மிக முக்கியமான ஏதாவது ஒரு குற்றவாளி டக்குன்னு பாருங்க காவல்துறை பிடிச்சிருவாங்க. அப்படி பிடிபட்ட உடனேயே அந்த குற்றவாளியோடு தொடர்பு கொண்டுள்ள நிறைய புகைப்படங்கள் வெளியே வரும். மிக முக்கியமான பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க கூட இருக்கிற மாதிரி நிறைய புகைப்படங்கள்லாம் வெளியே வரும். அந்த புகைப்படங்கள் வெளியே வந்த பிறகு, ஏங்க என்னங்க இவருடன் நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் கேட்டாங்கன்னா, ஏங்க என்னங்க அது அலுவல் சம்பந்தமாக அஃபிஷியலாக என் கூட எவ்வளோ பேர் வந்து பேசுவாங்க, என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க, என்னுடன் நின்று ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. அதுக்காக யார் யார் என் கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் நான் ஞாபகம் வச்சுக்க முடியுமாங்க? அவர் யாருன்னே எனக்கு தெரியாது. எவ்வளோ பேர் வந்தாங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, அதில் அவரும் ஒருத்தர். இதற்கு முன்பாக நான் அவரை சந்தித்ததே கிடையாது, எனக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் கிடையாதுன்ட்டு. அதை போல மிக முக்கியமான குற்றவாளிகள் மாட்டும் போது பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு காரணத்தை சொல்லி எஸ்கேப் ஆயிடுவாங்க. அதே பேட்டர்ன்ல அதே ஸ்டைலில் பாருங்க, கடந்த ஏப்ரல் மாதம் அன்று ஒரு ட்ரெயின் போய் நிற்குது. தாம்பரத்தில் நிறுத்தி அந்த ட்ரெயினை சோதனை செய்ததில் திடீர்னு பாருங்க, 4 கோடி ரூபாய் பணத்தோட ஒரு 4 பேர் மாட்டுறாங்க. சோதனை செய்த அதிகாரிகள் என்ன கேட்டாங்க, யாருதுப்பா இந்த பணம், எங்கேருந்து கொண்டு வரீங்க, எங்க கொண்டு போறீங்க, யார் உங்ககிட்ட கொடுத்தாங்கன்ட்டு. எங்ககிட்ட கொடுத்தது பாருங்க, கொடை வள்ளல் கர்ண மகாராஜாவை மிஞ்சுகின்ற வகையில் நடமாடும் ஒரு கொடை வள்ளல் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சொந்தமான இந்த பணங்க, அவருக்கு சொந்தமான ஒரு ஹோட்டல்ல தான் நாங்கள் இதை கொண்டு வந்தோம், அவர் கொடுத்ததின் பேரில் நாங்கள் கொண்டு போய் சேர்க்கிறோம், எங்களுக்கும் இந்த பணத்துக்கு எந்த சம்பந்தம் கிடையாதுங்க, அவர்கிட்ட ஃபோன் போட்டு கேட்டுக்கோங்கன்னு சொன்ன உடனே அதிகாரிகள் அவருக்கு ஃபோன் போட்டு கேட்கும்போது, என்னங்க சொல்றீங்க, அந்த பணத்திற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அந்த பணத்தை நான் அவர்களிடம் கொடுக்கவில்லை. முதல்ல பாருங்க, அந்த பணத்தை கொண்டு வரும் நபர்களுக்கும் எனக்குமே எந்த சம்பந்தம் கிடையாது, அவங்க யாருன்னே தெரியாதுன்ட்டு கொடைவள்ளல் சொல்றாரு நயினார் நாகேந்திரன். அதிகாரிகள் என்ன அடுத்து கேட்டாங்க, என்னங்க யாருன்னே தெரியாதுன்னு சொல்றீங்களேங்க, இந்த சிக்கிய 4 பேர்களும் உங்க கட்சியோட ஐடி கார்டை வச்சுருக்காங்களே, உங்களுக்கு சொந்தமான ஹோட்டல்ல தான் கொண்டு வந்துருக்கிறோம்னு சொல்றாங்களேங்க, அதுக்கு என்னங்க சொல்ல போறீங்கன்னு கேட்டா, ஏங்க அவங்க மாட்டத்துக்காக ஏதாவது சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்க நம்புவீங்களா, எனக்கும் அந்த பணத்துக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி ஒரு முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிற மாதிரி கையோட மாட்டின அந்த 4 கோடி ரூபாய்க்கு எனக்கும் எந்த சம்பந்தமே இல்லைன்ட்டு பிடிபட்ட நாள் முதல் மறைச்சினே தான் இருந்தார். தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் அந்த 4 பேர் இந்த ஹோட்டலில் தான் கொண்டு வந்தோம் அப்படின்ட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சொந்தமான ஹோட்டல் பெயரை குறிப்பிட்டு சொன்னதை அடுத்து பறக்கும் படை அதிகாரிகள் அந்த ஹோட்டலில் போய் சோதனை போடுறாங்க. எவ்வளவுதான் என்னதான் நீங்கள் சோதனை போட்டாலும் எனக்கும் அந்த பணத்துக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரே நிலைப்பாட்டில் நின்றார். அப்படி ஒரே நிலைப்பாட்டில் நின்று கொண்டு சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லியிருந்தார், எனக்கும் அந்த பணத்துக்கு எந்த சம்பந்தம் இல்லை சம்பந்தம் சொல்லி. அதற்கு பிறகு தீவிர விசாரணை செய்ததை அடுத்து நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சொந்தமான ஹோட்டல்ல இருந்து இந்த தேர்தல் சமயத்தில் அதிகப்படியான பணம் கைமாறுறதை இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அது சம்பந்தமாக நயினார் நாகேந்திரன் கொடைவள்ளல் கிட்ட விசாரிக்கும் போது அதே மாதிரி தான் பாருங்க, கரகாட்டக்காரன் திரைப்படத்தில் கவுண்டமணி செந்தில் வாழைப்பழம் காமெடி மாதிரி சொன்னதையே தான் திரும்ப சொல்றாரு, எனக்கும் அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகு பாருங்க, இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்படுகிறது. சிபிசிஐடி தீவிர விசாரணைக்கு பிறகு இந்த 4 கோடி ரூபாய் பணம் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சொந்தமான அந்த ஹோட்டல்ல இருந்து தான் வந்ததுன்ற ஒரு உண்மையை சிபிசிஐடி கண்டுபிடிக்கிறாங்க. அதை அடுத்து பாருங்க, எஃப்ஐஆர்ல நயினார் நாகேந்திரன் அவர்களின் பெயரும் சேர்க்கப்படுகிறது. இந்த உலக மகா கொடைவள்ளல் தர்ம பிரபு கர்ண மகாராஜா நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சொந்தமான அந்த 4 கோடி ரூபாய் சிக்கிய வழக்கு தொடர்பாக இதுவரைக்கும் நடந்த சம்பவங்கள். இதை அடுத்து தான் பாருங்க ரமணா டைலாக் உள்ள வருது. அட பாவீங்களா, இதையே இப்பதான் நீங்க கண்டுபிடிக்கிறீங்களான்னு சொல்லி எதை கண்டுபிடிச்சாங்க? அதாவது பாருங்க, இந்த 4 கோடி ரூபாய் ட்ரெயின்ல எடுத்துன்னு போனாங்க இல்லைங்களா, 4 பேர் இவங்க கட்சியோட, எந்த கட்சியோட சொல்ல இல்லைங்களா, அதை
Particularly BJP.
அந்த கட்சி ஐடி கார்டோட 4 பேர் 4 கோடி ரூபாயோட சிக்கனாங்க இல்லைங்களா. அந்த 4 கோடி ரூபாயை கொண்டு வந்த அந்த 4 பேர்களும் பாருங்க, எமர்ஜென்சி கோட்டாவில் ட்ரெயினில் டிராவல் பண்ணியிருக்காங்க. அந்த எமர்ஜென்சி கோட்டா யாரோட எமர்ஜென்சி கோட்டால தான் வாங்கி கொடுத்துருக்காருங்க? நம்ம கொடைவள்ளல் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சொந்தமான எமர்ஜென்சி கோட்டால தான் பாருங்க அந்த 4 பேருக்கும் ட்ரெயின் டிக்கெட் வாங்கி டிராவல் பண்ண கொடுத்துருக்காரு. இந்த இடத்துல நீங்க கேட்டே ஆகணும், என்னப்பா இது டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றீங்களே, ஏப்ரல் மாசம் அன்னைக்கு மாட்டுறாங்க அந்த 4 பேரும். அந்த மாட்டின அன்னைக்கே கண்டுபிடிக்க கூடாதா அந்த 4 பேருமே எமர்ஜென்சி கோட்டா? அதுவும் பாருங்க, நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சொந்தமான எமர்ஜென்சி கோட்டா மூலமாகத்தான் டிராவல் பண்ணாங்கன்னு சொல்லி அப்பெல்லாம் விட்டுட்டு ஏன்பா இத்தனை நாள் பொறுத்து கண்டுபிடிக்கிறீங்க? இதுதான் டிஜிட்டல் இந்தியாவோட டிஜிட்டல் சிஸ்டமான்னு கேட்கலாம். கேட்கக்கூடாது, அதெல்லாம் கேட்கக்கூடாது, அதெல்லாம் கேட்கக்கூடாது, அதெல்லாம் கேட்கக்கூடாது, அதெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க. ஏன்னே கேட்கக்கூடாது. ஏன்னு கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால், அதாவது பாருங்க, இந்த மற்ற டிக்கெட்டு மாதிரி கிடையாது. இந்த EQ emergency quota ticket மற்ற டிக்கெட்டு மாதிரிலாம் கிடையாது. குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் பாருங்க, மிக முக்கியமானவர்களுக்கு இந்த எமர்ஜென்சி கோட்டா அலாட் பண்ணுவாங்க. இந்த ஆன்லைன் புக்கிங் சிஸ்டம்லாம், அது ட்ரெயின் ஆகட்டும் பஸ் ஆகட்டும், இந்த ஆன்லைன் புக்கிங் சிஸ்டம்லாம் வருவதற்கு முன்பாக இந்த பஸ்ஸில் பாருங்க, கடைசி நேரம் மட்டும் ஏதாவது ஒரு சீட்டை எமர்ஜென்சிக்காக ஒதுக்கி வைப்பாங்க. இந்த எமர்ஜென்சி கோட்டாவில் யாராவது டிராவல் பண்ணுவாங்க, எம்எல்ஏவோ எம்பியோ ஐஏஎஸ் அதிகாரியோ யாராவது டிராவல் பண்ணுவாங்கன்ட்டு பஸ்லெல்லாம் பாருங்க, கடைசி மட்டும் ஒரு சீட்டை வேக்கண்டாக வச்சு நிற்பாங்க எமர்ஜென்சி கோட்டாவுக்காக. ஆனால் இப்போ அப்படிலாம் கிடையாது இல்லைங்களா? ஆன்லைன் புக்கிங் சிஸ்டம் வந்துடுச்சு, எமர்ஜென்சி கோட்டா இருக்கு. இருந்தாலும் இப்போ யார் பாருங்க, பெரிய பெரிய போஸ்டிங்கில் பதவியில் இருக்கிறவங்கெல்லாம் ட்ரெயின் பஸ்லாம் ட்ராவல் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக ஃப்ளைட்டில் தான் ட்ராவல் பண்ணுறாங்க. ட்ராவல் பண்ணுறோம், தப்பு கிடையாது. ஆனாலும் பாருங்க, இதை போல மிக முக்கியமான பதவியில் இருக்கிற நபர்களுக்கு எமர்ஜென்சி கோட்டா இருக்கும் இல்லைங்களா? அந்த கோட்டாவின் மூலமாகத்தான் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சொந்தமான எமர்ஜென்சி கோட்டா மூலமாகத்தான் அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ரயில்வே துறையை மிரட்டி எனக்கு 4 எமர்ஜென்சி கோட்டா டிக்கெட்டு கொடுத்தே ஆகணும்னு கம்பல் பண்ணி வாங்கி எமர்ஜென்சி கோட்டா டிக்கெட் அந்த 4 பேருக்கும் கொடுத்து ஐடி கார்டோட பணத்தையும் சேர்த்து கொடுத்து விட்டு டிராவல் பண்ண வச்சிருக்காரு. எதுக்காக அவ்வளவு பணத்தை அவருக்கு சொந்தமான ஹோட்டலில் இருந்து எடுத்து இந்த 4 பேர்கிட்ட ட்ரெயினில் கொடுத்து டிராவல் பண்ண வச்சாருங்க? எல்லாம் தேர்தலுக்காகத்தான். நாங்கள் உலகமகா உன்னதமான உத்தமர்கள், நாங்கள் ஓட்டுக்கு காசெல்லாம் கொடுக்க மாட்டோம், நாங்கள் ஓட்டுக்கு காசெல்லாம் கொடுக்க மாட்டோம்னு சொன்ன உடனே எந்த உத்தமர்கள் முகம் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போகுங்க?
பாஜக, பாஜக, பாஜக.
அது பொதுவாக அந்த கட்சியே வந்து பொதுவான உத்தம கட்சி, அந்த உத்தம கட்சியில் இருக்கிற எல்லாருமே பொதுவான உத்தமர்கள். ஆனால் பாருங்க, ஸ்பெசிஃபிக்காக பற்றி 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 பர்டிகுலர்லி ஒரு நபர் இருப்பாரு, போரை கழுத்தில் மாட்டிக்கின்னு.
என் பேர் அண்ணாமலை.
அந்த உலக உத்தமர் தான் இந்த உத்தம கட்சிக்குள்ள இருக்கிற பொதுவான நார்மல் உத்தமர்களுக்கு ஒரு ரோல் மாடல் உத்தமராக சுத்தி நிற்கிறவர். அவர் தான் சொன்னார், நான் கோயம்புத்தூர்ல ஒரு புது சிஸ்டத்தை உருவாக்க போறேன், அதாவது துட்டு கொடுக்காம ஜெயிச்சு காட்ட போறேன், ஓட்டுக்கு ஒரு ரூபா கிடையாது.
நீங்க பாருங்க, அடுத்த 40 நாள் பாருங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது, நத்திங். ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது, நத்திங்.
சரி, ஓட்டுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. ஆனா இவர் எப்படி நம்புறதுன்னு நீங்க கேட்கலாம். என்னுடன் பாருங்க, ஜூம் கிளாஸ் பூத கண்ணாடி வச்சு என் கூடவே நீங்க டிராவல் பண்ணுங்க. ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே ஒவ்வொரு நிமிஷமும் பாருங்க, தற்குறி மலை ஆகிய நான் என்னென்ன பண்றேன்ட்டு நீங்க பூத கண்ணாடி வச்சு பார்க்கணும்னு சொன்னவர்.
தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றுல இது போன்ற தேர்தல் செலவு இல்லாமல் ஒரு தேர்தல் நடத்த வேண்டும், மக்களுக்கு உண்மையான ஜனநாயகத்தை காட்ட வேண்டும். நான் மீடியா நண்பர்கள் சொல்றது, அடுத்த 40 நாட்கள் என்னுடைய பிரச்சாரத்தை, பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரச்சாரத்தை கோயம்புத்தூர்ல நீங்க பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். பாரதிய ஜனதா கட்சி ஏதாச்சும் ஒரு மாடல் கூட வயலேஷன் பண்றாங்களா? பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும்.
பூத கண்ணாடிலாம் கொண்டு வரல, சும்மா கேமரா தான் எடுத்துன்னு இவர் பின்னாடி போனாங்க. அப்படி கேமரா எடுத்துன்னு பின்னாடி போன உடனே இவர் எவ்வளோ கரெக்டாக பண்ணாருங்க. ஆளே இல்லாத டீ கடையில் யாருக்கும் டீ ஆத்துற மாதிரி காலியாக இருக்கிற ரோட்டில் ரிப்போர்ட்டர்ஸ் பாருங்க, கேமராவை ஒரு வண்டியில் கொண்டு போகும்போது அந்த வண்டியை வழிமறிச்சு, ஏங்க என்ன இதை போல ஃபாலோ பண்ணுறீங்க, என்ன ஃபாலோ பண்ணுறது மட்டும் இல்லாமல் இதை போல மக்களுக்கு நீங்கள் தொல்லை கொடுக்குறீங்க அப்படின்னு கத்த ஆரம்பிச்சதுல இருந்து ஹோட்டலில் சாப்பிட போகும்போது பில்லை மட்டும் பே பண்ணாமல் உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்னங்க, இந்த வருஷங்க அப்படிங்களா, அந்த வருஷத்தை குறிப்பிட்டு நான் உங்களுக்கு இவ்வளோ பே பண்ணுறேன், நான் எதுக்கு எல்லாம் உங்கள் பிறந்தநாள் பரிசு தான் வச்சுக்கோங்கன்ட்டு வேற விதமான புது புது வகையில் ஓட்டுக்கு கொடுக்குற வழியை கண்டுபிடிச்ச இந்த உத்தமர் தான் சொன்னார் பாருங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லி.
ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது. நத்திங்.
இப்படி ரோல் மாடல் உத்தமராக வாழ்ந்திருக்கிற அந்த மாநில தலைவர் இருக்கிற கட்சியோட எம்எல்ஏ இதை போல 4 கோடி ரூபாய் ஓட்டுக்காக காசு கொடுக்க எடுத்துட்டு போய் மாற்றாங்கன்னு சொல்லும்போது அது குறித்து கேள்வி கேட்கும்போது நான் என்னங்க அதை பற்றி பேசுறது? சம்பந்தப்பட்ட நபரே எனக்கும் அந்த பணத்திற்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அவரே சம்பந்தம் இல்லைன்னு சொல்லும்போது அது குறித்து நான் என்ன பேசுவது? இல்லைங்க, இந்த பணம் இதே திமுகவா இருந்திருந்தா ஐயோ பக்கம் பக்கமா என்ன டயலாக் எழுதி வந்து உங்க முன்னாடி வந்து கத்திருப்பட. மக்கள் பணத்தை எப்படி எப்படி எல்லாம் கொள்ளையடிச்சு எந்தெந்த வகையெல்லாம் டிசைன் டிசைனா மூட்டை கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. அப்படி மூட்டை கட்டி வச்சு இந்த பணத்துல இருந்து கொஞ்சோண்டு கொசுரை எடுத்து கொசுரை கொண்டு போகும்போதே இவ்வளோ பெரிய தொகை மாட்டுதுன்னா அப்போ அவங்க தலகாணி கட்டின மூட்டை கட்டி வச்சு எவ்வளவு தூங்கி நிற்பாங்க. அப்படி இப்படின்ற ஒரு டைலாக்கை நீளமாக எழுதி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துன்னு வந்து ப்ரெஸ் மீட்டில் பொங்கியிருக்க மாட்டேனா? சாரி, மைக்குக்கு முன்னாடி அப்படி மைக்குக்கு முன்னாடி செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. திமுக பணமாக இருந்திருந்தால் மாட்டினது. ஆனால் பாருங்க, மாட்டின பணம் உத்தமர்கள் கொடை வள்ளல்கள் வாழுகின்ற கட்சியோட பணம், எப்படி வாயை திறப்பாங்க? ஆனால் பாருங்க, அப்படி என்னதான் வாயை திறக்காம மூடி மூடி உண்மையை மூடி மூடி வச்சிருந்தாலும் எவ்வளோ நாளைக்கு மூடி வைக்க முடியுங்க? இது விஞ்ஞான காலம், வெடிச்சு வெளியே வந்து தானே ஆகணும். அப்படி வெடிச்சு வெளியே வந்தது தான் பாருங்க. அட பாவீங்களா, இதையே இப்போதான் நீங்கள் கண்டுபிடிச்சிங்களான்ட்டு எத்தனை நாள் பொறுத்து கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. நயினார் நாகேந்திரன் அவரோட எமர்ஜென்சி கோட்டாவின் மூலமாகத்தான் இந்த 4 பேரும் டிராவல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இப்போ இதே பாருங்க, சும்மா ஒரு பேச்சுக்கு இந்த மாட்டின 4 கோடி ரூபாய் திமுகவுக்கு சொந்தமான 4 கோடி ரூபாய் இருந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க? 2 மணி நேரத்தில் ஒட்டுமொத்தமான விஷயமே வெளியே வந்திருக்கும். ஆஹா, அந்த 4 பேரும் பாருங்க, மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு சொந்தமான எமர்ஜென்சி கோட்டா மூலமாக டிராவல் பண்ணியிருக்காங்க. தன்னோட சொந்த ஆட்சி அதிகாரத்தை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக துஷ்பிரயோகம் பண்ணி ரயில்வே துறையை மிரட்டி 4 எமர்ஜென்சி கோட்டா டிக்கெட்டை வாங்கி அந்த வாங்கின 4 எமர்ஜென்சி கோட்டா டிக்கெட்டை அந்த 4 பேர்கிட்ட கொடுத்து 4 கோடி ரூபாய் பணத்தையும் அனுப்பி டிராவல் பண்ணுங்கப்பான்னு சொன்னாரு.
இதெல்லாம் எந்த வகையிலங்க நியாயம்? என்னதான் ஆட்சி அதிகாரம் நம்ம கையில் இருக்குன்றதுக்காக இதே போல் அநியாயக்கம்லாம் பண்ணலாமாங்க? விடக்கூடாது. என்ன பண்ணலாம்? வாங்க சிபிஐ, ஐடி, இடி எல்லாரும் ஒட்டுமொத்தமாக வாங்க. இந்த 4 கோடி ரூபாய் பணத்துக்கு மேலே மேற்கொண்டு எவ்வளோ என்னென்ன எந்தெந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி போய் என்கொயரி பண்ணுங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்தமான துறை அதிகாரிகளை அனுப்பியிருக்க மாட்டாங்க. ஆனால் பாருங்க, வாண்டடா பர்பஸாக இடி இதை விசாரிக்கணும்னு கேட்டப்போ ஐயோ என்னங்க இது, எங்களை பம்பளை மாட்டி விட்றீங்க. இந்த 4 கோடி ரூபாய்லாம் நாங்கள் விசாரிக்க மாட்டோம், எங்கள் துறைக்கும் இந்த பணத்துக்கும் என்னங்க சம்பந்தங்குது, எங்களை போய் விசாரிக்க சொல்றீங்க, எங்களுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி இடி இதை விசாரிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதே எதிர்கட்சியாக இருந்திருந்தால் எதிர்கட்சிக்குள்ள இருக்கிறவங்க யாரா இருந்தாலும், முக்கியமா முதல்வராக இருந்தாலும் கூட பாருங்க, அமலாக்கத்துறை நைட்டோட நைட்டா வீட்டுக்குள்ள போய் கைது பண்ணி கூட்டின்னு வருவாங்க. ஏன் எங்களுக்கு அதுக்கு அதிகாரங்குது. அப்போ இந்த 4 கோடி ரூபாய் அனாமத்தான் மாட்டின பணம், அதுக்கு எங்களுக்கு அதிகாரம் கிடையாது. ஏனென்றால் உன் குத்தமா என் குத்தமா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லைங்களா? அந்த பாட்டு அமலாக்கத்துறை அதிகாரிகளாகிய எங்களுக்காகவே எழுதி வைத்த பாட்டு. எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் மீது மட்டுமே நடவடிக்கை எடுப்பதற்கு எங்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் எவ்வளோ பெரிய தவறு பண்ணாலும் அந்த பக்கம் எட்டி பார்க்கறதுக்கு கூட பாருங்க எங்களுக்கு அதிகாரம் வழங்கப்படவில்லை. இது யார் குத்தங்க? அதனால தான் பாருங்க, உன் குத்தமா என் குத்தமா அப்படின்ற பாட்டு எங்களுக்காகவே எழுதி வைத்த பாட்டுன்னு சொல்லி அமலாக்கத்துறை அதிகாரிகள் அந்த பாட்டை போட்டு கேட்டுருக்காங்களாம்.
உன் குத்தமா என் குத்தமா யார நானும் குத்தம் சொல்ல.
அப்போ ஊழலை ஒழிக்க போறோம், ஊழலை ஒழிக்க போறோம்ட்டு எதிர்கட்சியாக இருக்கும்போது பிரச்சாரம் பண்ணி ஆளுங்கட்சியாக வந்த பிறகும் ஊழல் ஒழியல, ஊழலை ஒழிக்க முடியல, ஊழலை ஒழிக்க மாட்டாங்க, ஊழல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி செய்து கொண்டே ஊழலை ஒழிக்க போறோம், ஊழலை ஒழிக்க போறோம்னு சொல்லுவாங்களே, அப்போ அது என்ன கணக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஊழலை ஒழிக்கிற கணக்குக்குள்ள வரணும்னு சொன்னா முதல்ல எங்க கட்சியை சேர்ந்த தமிழ்நாட்டில் மாநில தலைவர் தற்கூரி மலை தான் பாருங்க முதல்ல ஊழல் வழக்கில் உள்ள தூக்கி போடணும். ஏன்னா பாருங்க, ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு கஷ்டப்படுற இந்த காலத்துல தன்னோட வாழ்க்கையை ஓட்டணும்னா மாசம் மாசம் வாழ்க்கையை ஓட்டுவதற்கு 10 லட்சம் ரூபாய் யாரோ நண்பர்கள் கொடுக்குற காசுன்னு சொல்லி 10 லட்சம் ரூபாயை ஒவ்வொரு மாசமும் யார் யார்கிட்ட இருந்தோ வாங்கி ஊழலின் வழியாகத்தான் அவன் வாழ்க்கையே ஒவ்வொரு மாசம் ஓட்டினுக்காரு. அப்படி பார்க்கும்போது இந்த ஊழல்னு சொன்னா அவர் தான் பாருங்க எங்க கட்சி மாநில தலைவர் தற்கூரி மலையை தான் முதல்ல இந்த ஊழல் வழக்கில் உள்ள தூக்கி போடணும். அதே மாதிரி தான் எங்க அப்பன் குதிர்க்குள்ள இல்லைன்னு சொல்ற மாதிரி. அதாவது பாருங்க, அவருக்கு சொந்தமான யாருங்க, கொடைவள்ள நயினா நாகேந்திரனுக்கு சொந்தமான காசை கொடுத்து அனுப்புறாரு. அப்படி கொடுத்து அனுப்புற நபர்களையாவது யாராவது முன்ன பின்ன தெரியாத நபர்கள்ட்ட கொடுக்க கூடாதா? சொந்த கட்சியோட ஐடி கார்டை கொடுத்து விடுறது மட்டுமல்லாமல் அவருக்கு சொந்தமான EQ emergency quota, அவருக்கு சொந்தமான எமர்ஜென்சி கோட்டாவின் மூலமாகவே டிக்கெட்டை வாங்கி கொடுத்து மாட்டி இதை போல ஓப்பனாகவே ஊழல் பண்ற இவங்களெல்லாம் எதற்காக உள்ள தள்ளக்கூடாதுன்னு கேட்குறோம். இதுக்கே எப்படின்னா ரோல் மாடல் உத்தமராக இருக்கிற தற்கொலை மலையை மிஞ்சக்கூடிய வகையான பசுனையால் கடைந்தெடுத்த ஒரு அக்மார்க்க உத்தமர் ஒருத்தர் இருக்காரு அவங்க கட்சிக்குள்ள. அதுவும் என்ன மாதிரி பசுனை உத்தமர் நினைக்கிறீங்க? அதாவது பாருங்க, எந்த டைப்ல எப்படி எந்த பக்கம் அவருக்கு முன்னாடி நின்னாலும் அவர் திரும்பி கூட பார்க்காத பசுனை உத்தமருங்க அவரு. நாங்கள் இந்த கண்டென்ட்ல அவரை பசுனை உத்தமர்னு சொல்றோன்றதுக்காக அவரோட பேர் பசுனை உத்தமர்னு நினச்சிக்காதீங்க. அவருக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது ஊருக்குள்ள, வயநாடன் தம்பன் அப்படின்ற ஒரு செல்லமான பெயர் இருக்கு. அந்த வயநாடன் தம்பன் என்கின்ற செல்லமான பெயருக்கு சொந்தமானவர் சம்பந்தமான ஒரு ஆடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாயினுக்குது. எப்படி இருந்த நான் எப்படி ஆகிவிட்டேன்னு விவேக் டைலாக் சொல்ற மாதிரியே, எப்படி இந்த கட்சிக்கு நீ வந்த, முதல்ல நீ எப்படி இந்த ஊருக்கு வந்த நீ இப்போ எப்படி இருக்கிற, 1000 கோடி ரூபாய்க்கு அதிபதியாக இருக்கிற. இப்போ பாருங்க, அது போதாதுன்ட்டு தேர்தலுக்காக கட்சி மேலிடம் கொடுத்த காசுலேருந்து 200 கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா பாருங்க ஏதோ ஆட்டையை போட்டு வச்சிருக்காங்க. அந்த 1000த்தோட சேர்த்து இந்த 200 சேர்ந்தா 1200 கோடிக்கு அதிபதியாக இருக்கிற இந்த நபர் பசுனை உத்தமர் சம்பந்தமான ஆடியோ சமூக வலைதளங்களில் பரவலாக போயினுக்குதே. அந்த ஆடியோவை இந்த காணொலியில் இணைக்க முடியுமான்னு தெரியாது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், நிறைய காணொலிக்கு பிரச்சனைலாம் வந்துருக்குதுன்னு சொல்லி. அதனால் பாருங்கள், அந்த முழு ஆடியோவோட லிங்கை நம்ம வீடியோவுக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் பேஸ்ட் பண்ணுறோம், முழுசாக போய் பாருங்க. ஊழலை ஒழிக்க வந்த அவதாரங்கள் நாங்கள் தானே ஊருக்குள்ள நாட்டுக்குள்ள சுற்றிக்கினே எப்போ பார்த்தாலும் அடுத்த கட்சியை குறித்து எல்லாம் ஊழல்வாதிங்க, எல்லாம் ஊழல்வாதிங்க. இவர்கள் அத்தனை பேருமே ஊழல்வாதிகள்.
ஏன்னா இவர்கள் அனைவருமே ஊழல் பேர்வழிகள் தான். எல்லா ஊழல் பேர்வழி, எல்லா ஊழல் பேர்வழி, எல்லா ஊழல் பேர்வழி,
மாசம் 10 லட்சம் ரூபாய் வாங்கி வாழ்க்கையை ஓட்ட ஆரம்பிச்ச அந்த 10 லட்சம் ரூபாயில இருந்து சிக்கிய 4 கோடியில இருந்து இன்றைக்கு பாருங்க 1200 கோடி வரைக்கும். ரோல் மாடல் உத்தமர்ல இருந்து தர்ம பிரபு கர்ண மகாராஜாவில் இருந்து பசுனை உத்தமர் வரைக்கும் செஞ்சினுக்கிறது எல்லாமே என்னதுங்க?
எல்லா ஊழல் பேர்வழி, எல்லா ஊழல் பேர்வழி, எல்லா ஊழல் பேர்வழி.
இந்த ஊழல் மற்றும் ஊழல் வழக்குன்ற ஒரு ஆயுதத்தை கையில ஒன்றிய அரசு எடுக்கிறாங்கன்னு சொன்னா அதற்கு ஒரே ஒரு ரீசன் தான், என்ன தெரியுங்களா? மாநில அரசுகளை முடக்கணும். என் அதிகாரத்தின் கீழ் தான் எல்லா மாநிலங்களும் கட்டுப்பட்டு நடக்கணும். நான் நீட்டுற இடத்துல கையெழுத்து போடணும். நான் சொல்றது தான் இங்க சட்டமாகணும். எங்க பேச்சை மீறி நாங்க சொல்ற விஷயத்தை தாண்டி எதுவும் செய்யக்கூடாது. முக்கியமா பாருங்க, மாநில அரசுகள் சுயாட்சி கூட்டாட்சி இந்த தத்துவத்தெல்லாம் பேசக்கூடாது. அப்படி எந்த மாநில அரசு பேசுதோ அந்த மாநில அரசுக்கு எதிராக பயன்படுத்துகின்ற ஆயுதம் தான் ஊழல், ஊழல் வழக்கு. கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பணம் மாட்டின அன்னைக்கே தெரியும் இது எந்த கட்சிக்கு சொந்தமான பணம், யாருக்கு சொந்தமான பணம், யார் கொடுத்தமிச்சாங்கன்னு சொல்லி. ஆனால் பாருங்க, இந்த பணம் சிக்கிய நாள் முதல் இந்த நாள் வரை விசாரிக்கிறாங்க, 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 விசாரிச்சுனே இருக்கிறாங்க. லேட்டாக எஃப்ஐஆர்ல நயினார் நாகேந்திரன் பேரை சேர்க்குறாங்க. அதற்கு பிறகு இப்போதான் கண்டுபிடிக்கிறாங்க அவருக்கு சொந்தமான எமர்ஜென்சி கோட்டா மூலமாக டிக்கெட் எடுத்து கொடுத்து டிராவல் பண்ண வச்சாங்கன்னு சொல்லி. ஆனால் பாருங்க, என்னதான் தீவிர விசாரணைக்கு பிறகு இத்தனை உண்மைகள் வெளியே வந்தாலும் இவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்ற ஒரு விஷயம் இன்னி வரைக்கும் பாருங்க யாருக்குமே தெரியாது. ஆனால் பாருங்க, இது எல்லாமே ஜூன் 3ஆம் தேதி வரைக்கும் தான்.
ஆட்சி மாறும்போது காட்சிகள் மாறும் இல்லைங்களா? ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு இந்த மாதிரி அநியாய அக்கிரமம் பண்ணினுக்கிறவங்க எல்லாருக்கும் என்ன நடக்கும்னு சொல்லி நாட்டு மக்களுக்கு தெரியறதை விட அவங்களுக்கே தெரியும் என்ன நடக்கும்னு சொல்லி. குருன்னு ஒரு திரைப்படம், அபிஷேக் நடித்த குரு திரைப்படம் கிடையாது, கமலஹாசன் அவர்கள் நடித்த குருன்னு ஒரு திரைப்படம். அந்த படத்தில் ஒரு நல்ல டைலாக், அதாவது கையால் ஆகாதவன் தான் தன்னோட அப்பா பேரை கைத்தடியாக உபயோகிப்பான். இந்த டைலாக் எதுக்காக நீங்கள் சொல்றீங்க, இது யாருக்கு பொருந்துது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த டைலாக் யாருக்காக சொன்னோம், எதுக்காக சொன்னோம், யாருக்கு பொருத்தமாக இருக்கிறதுக்காக சொன்னோம்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கேச்சு இந்த காணொலிக்குள்ளே வந்த எல்லா ரோல் மாடல் உத்தமர்கள், பசுனை உலகமகா உன்னத உத்தமர்களை குறித்து, இந்த உத்தமர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்தில் நீங்கள் கவனிங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.